இன்னைக்கு கேலக்ஸி பதிப்பகம் ஒரு சிறிய அளவுல ஆரம்பிச்சு பல விருட்சங்களுக்கு விதையா இன்னைக்கு இங்க திகழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால மீண்டும் ஒரு முறை பலமான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம் திரு பாலாஜி பாஸ்கரன் அவர்களுக்கும் கேலக்ஸி பதிப்பகத்துக்கும். ஏன்னா இன்னைக்கு கேலக்ஸி பதிப்பகத்திலிருந்து 5 முத்தான புத்தகங்கள் உங்களுக்காக வெளியாகுது. 3 நேரடி தமிழ் புத்தகங்களும் ஒரு மலையாளத்திலிருந்து தமிழ்ல மொழி பெயர்க்கப்பட்ட ஒரு புத்தகம் வெளியாகுது. இன்னொரு ஆங்கில புத்தகம் வெளியாகுது. முதல் புத்தகம் தகர். இந்த புத்தகத்தை எழுதியவர் எழுத்தாளர் டாக்டர் தெரிசை சிவா அவர்கள். அமீரகத்தை சேர்ந்த ஒரு பொறியாளர். இது அவருடைய 5வது புத்தகம். இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்காக I would like to invite His Highness Isa bin Abdullah Al Mulla along with Dr. Shihab Ghanim Al Hashmi and Mr. M.S. Prakash, Global Vice President, Emerson, USA, to release the book. நல்ல ஒரு பலமான கைத்தட்டல் கொடுக்கலாம், ladies and gentlemen.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். First of all, I express my sincere gratitude to all the people, those who publish my book. It's really a honor. Thank you very much. அனைத்து நண்பர்களுக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு வெளிச்சத்துக்கு மத்தியில் இவ்வளவு வெளிச்சத்தையும் ஒரு ஆளுக்கு மேலே பார்த்து ஒரு பெருமிதமும் வெட்கமும் கலந்த ஒரு மனநிலையில் என்னுடைய அந்த ஐந்தாவது புக்கு ரெண்டாவது நாவல் வந்து வெளிவருது. ரிவைவல் ஆஃப் மித்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து தொன்மங்களை வந்து மீட்டுருவாக்கணும். அவ்வாறு மீட்டுருவாக்குறது வந்து ஒவ்வொரு எழுத்தாளரும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான கடமைன்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் மட்டுமில்லை, உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லா எழுத்தாளர்களோட பெரும்பான்மையான படைப்புகளை நீங்கள் பார்க்கும்பொழுது அதில் தொன்மங்களின் மீட்டுருவாக்கம் வந்து எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். என்னுடைய இந்த தகர் அந்த நாவலும் அந்த வரிசையை சார்ந்தது தான். தென் தமிழகத்தில், எஸ்பெஷலி தென் தமிழகத்தின் தேனி மதுரை மாவட்ட களத்தில் வழக்கமாக இருந்த ஜல்லிக்கட்டு, சேவல் சண்டை போன்று கிடாமுட்டு அதை மையப்படுத்தி எழுதப்பட்ட இந்த நாவல் கிட்டத்தட்ட 8 வருடங்களாக மனதில் கருவாக இருந்து 1.5 வருடங்களாக எழுதப்பட்டு அண்ணன் பாலாஜி பாஸ்கரனின் உந்துதலின் பேரில் இன்று ஒரு நூலாக இன்று உங்கள் முன் வெளிவந்திருக்கிறது. இதற்காக மிகச்சிறந்த முயற்சிகளை எடுத்த கேலக்ஸி பதிப்பதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. பாலாஜி பாஸ்கரன் அப்படிங்கிற ஒரு மனுஷன் இல்லைன்னா அந்த நாவல் வெளிவந்திருப்பாங்கிறதே டவுட்டு தான். அவ்வளவு தூரம் இதை ஃபாலோ பண்ணி இந்த புத்தக கண்காட்சியில் குறித்த நேரத்தில் குறித்த இடத்துல இது வெளிவருதுன்னா அதற்கு வந்து பெருமுயற்சி செய்த அண்ணன் பாலாஜி பாஸ்கரனுக்கு மனமார்ந்த நன்றி. Thank you. இங்கே வருகை தந்திருக்கின்ற நண்பர்கள், குடும்பங்கள், என்னுடைய அற்பத்தனங்களை வந்து சகிச்சு கொண்டு என்னை எப்பொழுதும் எழுத அனுமதிக்கும் என்னுடைய மனைவி, குழந்தைகள் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.